உங்க அம்மா எங்க இருக்காங்க? சரி, அவங்களும் ஹாஸ்பிட்டல் கூட்டு போறது நல்லது கெட்டதெல்லாம்
இல்ல, அவங்க தான் போறாங்க வராங்க. என்னால முடிஞ்ச அப்ப நான் கூப்பிட்டு போயிட்டு வருவேன்.
அவங்க அம்மா அப்பாவுக்கு அதரமா பண்றாரு.
அதுக்கு நான் எதுவுமே சொல்ல மாட்டேன் சார், அவருக்கே தெரியும்.
இல்ல, ஆக்சுவலா நீங்க அதுக்கு சொல்லணும். அதுக்கு சொன்னா இது தானா நடக்கும். நீங்க உங்க அப்பா மேல இருக்க பாசத்தை சொல்ற மாதிரி தெரியல, அது ஒரு ஆயுதம் போல பயன்படுத்துற மாதிரி இருக்கு. இவர் இன்கேப்பபிள், நீ சரியா செய்யற, உனக்கு விவரம் பத்தல அப்படின்னு சொல்றதுக்கு உங்க அப்பா ஒரு கேடயமா நீங்க பயன்படுத்துற மாதிரி தெரியும். அப்புறம் ஒண்ணு சொல்றமா, நீ டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸா இருந்துட்டு போய்க்க, புருஷ மரியாதை பொண்டாட்டி கையில இருக்கு. அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
தம்பி வணக்கம் தம்பி.
இன்னைக்கு neeyanaanaல என்ன பேச போறோம் அப்படின்னா, டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸ். கல்யாணத்துக்கு பிறகும் டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸாகவே இருந்து இப்படி எல்லாம் பண்ணா எப்படி, இப்படி இருந்தா நியாயமான ஒண்ணு இருக்கும்ல, என்னது அது?
சொல்லுங்க சொல்லவா?
கன்சல்டேஷன் ஒப்பீனியன் வந்து ஒரு ஃபேமிலியா ஆனதுக்கு அப்புறம் நம்மளா சேர்ந்து ஒரு டிசிஷன் எடுக்கணும்னா அது எடுக்க முடியல.
நாம எந்த கோர்ட்டுக்கு போனாலும் ஜெயிக்க முடியாது. அது எப்படி சார்?
ஏதோ ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு டிசிஷன் எடுக்கிறோம்னா எல்டர்லி பீப்பிள் கிட்ட நம்ம கேட்டுட்டு டிசிஷன் எடுக்கிறது தப்பு இல்ல. அது எங்க அப்பா கிட்டன்னு மட்டும் இல்ல, அவங்க அப்பா கிட்டயும் கன்சல்ட் பண்ணி பண்ணுங்கன்னு தான் சொல்லுவேன்.
நீ பேசும்போது உன் பேச்சுல தேன் வடியுது, அதை கேட்டனால தான் என் உடம்புல ரத்தம்ல வடியுது.
லைஃப்ல ஒரு பெரிய டிசிஷன்ஸ் எடுக்க போறோம், வீடு வாங்க போறோம், நெக்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் லைஃப்க்கு போக போறோம்னா பெரியவங்களோட ஒப்பீனியன் கேட்கறது தப்பு இல்லையா? அவங்களும் நம்ம ஃபேமிலி தான்.
பொண்ணை நல்லா வளர்த்து வச்சிருக்கீங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் இப்படியே இருந்துட்டா எங்க குடும்பத்துக்கே ரொம்ப நல்லது.
ஸோ நான் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணுறேன். ஸோ ஓஎம்ஆர்ல தான் ஆஃபீஸ். அவங்களும் ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களுக்கும் ஓஎம்ஆர் தான் ஆஃபீஸ்.
இதெல்லாம் யாரா உன்கிட்ட கேட்டா? யாரா நீ?
ஆனால் அவங்க வந்து எங்கள் அப்பா பக்கத்துலேயே இருக்கணுங்கிறதுனால இப்போ கோயம்பேடு பக்கத்தில் நாங்கள் இப்போ வீடு வாங்கியிருக்கோம்.
டேய், எங்க இருந்து தான் வர்றீங்க முதல்ல நீங்களாம்?
உங்க அப்பாட்ட கொடுங்க.
என்னுடைய பொண்ணு சின்ன வயசுல இருந்து என் கூடயே தான் இருக்கு.
ஓ, மத்தவங்க பொண்ணுலாம் பிறந்த உடனே நாங்க கொண்டு போய் சேர்த்துருவோம் எங்கேயாவது.
நீங்களே காமெடி பண்ணிட்டு அப்புறம் நான் எதுக்குடா?
கல்யாணம் பண்றதுக்கு நான் டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ் மேல தான் நான் பிளான் பண்ணது. பிளான் பண்ணும்போது நான் சொல்லிட்டேன், என் பொண்ணு சென்னையில தான் இருக்கணும், அவட்ட வெளியூர்ல வேலை செய்ய மாட்டாங்க சென்னை.
என்னன்னு?
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை
சொல்லி தான் நான்
கரெக்ட் தானே, சென்னையில தான் இருக்காங்க.
சென்னையில தான்
ஓஎம்ஆர் சென்னையில தான் இருக்கு.
சொல்ல விடு அவன.
இப்படிதான் சார், இப்படிதான் சார், என்ன சொல்லவே விட மாட்டேன் சார்.
சின்ன இன்சிடென்ட் தான் சார். டின்னருக்கு சார் ஒரு தக்காளி சட்னி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நான் சொன்னேன். கொஞ்சம் செஞ்சு தரீங்களான்னு கேட்டேன்.
என்ன கோபத்துல இருந்தான அளவு பான் கூட அப்படியே காரிய மூஞ்சில் துப்பிட்டா.
வெறுக்கு வெறுக்குன்னு போயிட்டாங்க. எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் ஃபேஸில் மட்டும் ஒரு ரியாக்ஷன் இருந்தது.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
என்னம்மா ஆச்சுன்னா, எனக்கே உடம்பு சரியில்லை, எங்கள் அப்பா வந்தா இந்த வேலை செய்ய சொல்லி போறா, சாப்பிடும்போது போய் நீங்க வேலை வாங்குற நீ அப்படின்னு சொல்லிட்டு அப்பா நல்லா ஆரம்பிச்சிட்டாங்க சார்.
அப்பா என் தெய்வமே, என் தெய்வமே.
சார் நான் சொல்கிறேன், நான் ஹெல்ப் பண்ணுறேம்மா, நான் கட் பண்ணி தரேன், நான் கலக்குறேன், நீ வேணா சும்மா இரு, இல்லை நீ எனக்கு கைட் பண்ணு, நான் பண்ணுறேன்றேன்.
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
இல்லை, உன் இடத்துல எங்கள் அப்பா இருந்தால் என்ன இப்படி வேலை வச்சுங்க வைக்க இந்த டைம்ல என்ன வச்சிருக்க மாட்டார். கொஞ்சம் கேளுங்க சார்.
இந்த வேலையெல்லாம் வச்சுக்காத, அதுக்கு வேற ஆளை பாரு. ச்சே, படிச்சவங்க சரியா இருக்கே.
சாப்பிட உட்காந்தாச்சு. சரி, ஏதோ இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாமேன்னு இல்லாம அந்த டைம்ல ஒரு தக்காளி சட்னி கேட்கும்போது
அப்படியா, அவனை சும்மா விடக்கூடாதுங்க.
அப்பாட்ட கொடுங்க. இப்போ சாப்பிட உட்காருங்க, மொளாப்படி என்ன தான் இருக்கு, ஆனால் நல்லா சாப்பிடும் போல ஒரு ஃபீல் ஆகுது. அப்பா ஒரு சட்னி அரைச்சு கூட அப்படின்னு கேட்டீங்களா இல்லையா?
கேட்டிருக்கேன்.
அவ்வளவுதான், என்னையோட உறவு வந்துருச்சுன்னு வச்சுக்க. இனிமே மூஞ்சிலையும் முடிக்க மாட்டேன்.
நான் சொல்றேன் கேட்டு போங்கய்யா.
போதும்.
நான் போயிட்டு ஒரு பூ வாங்கிக்கோமான்னா மூணு கடையில் கேட்டு நாலாவது கடையில் தான் வாங்குறாங்க. என்னன்னாமா அப்பா இந்த மாதிரி நாலு கடையில் கேட்டு சொல்லியிருக்காரு, ரேட்டு விசாரிச்சு வாங்க சொல்றாரு.
வேற என்ன சொன்னாரு உங்க அப்பா?
ஏன்னா நம்ம சம்பாதிக்கிற ஒவ்வொரு காசும் நம்ம உழைச்சி தான் வாங்குறோம். நாங்கள் வந்து நெசவாளி குடும்பம் சார். ஸோ ஒவ்வொரு இழையும் வந்து நெய்யும் போது அதனுடைய வழி தெரிஞ்சு வளர்ந்தவங்க.
சொல்றா என்ன நம்ம பேசுவே பேசுறா ஏதாவது பேசுறா.
ஒரு பொருள் வாங்கினாலும் நாலஞ்சு கடை ஏறி பார்த்து வாங்குறதுல தப்பு கிடையாது. ஏன்னா அதில் கிடைக்கிற அனுபவம் வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு அனுபவம்.
நல்ல விஷயம் தானே.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
அவங்க வீட்டில் அவங்க அப்பா அம்மா எல்லாருமே நான்வெஜ் சாப்பிட்டுருக்காங்க சார்.
சரி.
இப்போ வந்து சாப்பிட்றது நிறுத்திட்டாங்க சம் ஏதோ கோட்பாடுகளை ஃபாலோ பண்ணி.
ஓ அப்படியா விஷயம்.
நான் முட்டை மட்டும் தான் சாப்பிடுவேன் சார், மற்ற சிக்கன் மட்டும் நான் சாப்பிட மாட்டேன். அந்த எக்கை சமைச்சு கொடுத்தா எங்க அப்பா அம்மா எக்கெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, சிக்கன் மட்டும் சாப்பிட மாட்டாங்க. எனக்கு அவங்க செஞ்சு கொடுக்குறது எனக்கு கஷ்டமா இருக்குது அப்படின்றாங்க.
ஆமா, நீ என்ன பிள்ளை வளர்த்திருக்க? எப்ப பார்த்தாலும் சில்லித்தனமா பேசி அசிங்கப்படுத்துறானே.
இது ஆனா Dad Little Princess. ஆனா எனக்கு என்ன புரியலன்னா உங்க அப்பாவுடைய கொள்கைகள் எல்லாம் ஏன் உங்க கணவர் ஏத்துக்கணும்? எனக்கு அது புரியல.
அப்படி கேளுங்க.
எனக்கு பிடிக்கலைங்க சார் அது வீட்ல செய்யறதுக்கு.
இல்ல இப்ப உங்களுக்கு பிடிக்கல நீங்க சாப்பிடாதீங்க.
அப்படி சொல்லி தங்கம்.
சார் எனக்கு வந்து என்னன்னா கண்மூடித்தனமா அப்பா பண்றது எல்லாமே கரெக்டா தான் இருக்கும், நம்ம நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க. சோ அதெல்லாமே அப்படியே நம்புறேங்க சார், வேற ஒண்ணும் இல்லை.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாமா?
அவங்க வந்து சாப்பிட வேண்டாம் நான் சொல்லலைங்க சார். இது வந்து நான் சாப்பிட மாட்டேங்கிறது என்னோட கருத்து. நீங்க சாப்பிடுங்க, ஆனா வீட்ல வேண்டாம், ரெண்டு பேரும் ஒண்ணா இருக்கிற இடத்துல வேண்டாம் தான் சார் நான் சொல்றேன்.
அந்த வீடு அவரோட வீடு தானே.
இந்த பொம்பளை பொறிக்கு பயலுக்கு நாங்க ஏன் வாங்கி தரணும்? எங்களுக்கு தலையெழுத்தா?
இப்ப நீங்க உங்க வீட்டிலே கவனிச்சுக்கோங்க, உங்க அம்மா உங்க அப்பாவுக்காக மாறல. அவங்க வீட்டுல நானும் சமைக்கிறாங்களா இல்லையா?
செய்வாங்க, சாப்பிடுவாங்க சார்.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
ஆனா நான் அந்த உணவு சுதந்திரத்தை வந்து யாருக்கிட்டும் பறிக்க கூடாதுன்ற கொள்கையில இருப்பேன் சார்.
எனக்கு என்ன பண்ண, இதுவும் அப்பா தானமா சொல்லி கொடுத்துருக்காரு.
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
பட் நான் உங்களை சாப்பிட வேண்டாம்னு சொல்லல, ஒருத்தர் சாப்பிட்டு ஒருத்தவங்க சாப்பிடாம அப்படின்னு இருக்க கூடாது.
ஆமா, ஒருத்தவங்க சாப்பிட்டு ஒருத்தவங்க சாப்பிடாம ஏன் இருக்கணும்? நீங்களும் சாப்பிடுங்க.
நீங்க ஒரு கோகுல் மாமா.
கூகுள் கூகுள்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கோவிலுக்கு போகிறோம் இல்லை ஒரு ஊருக்கு போகிறோம்னா கூட அவங்க அப்பா கிட்ட தான் முடிவு எடுப்பாங்க.
சார் ஃபர்ஸ்ட் அவர் வீட்லயே இருக்க மாட்டார் சார், அவர் டிரைவர் சார்.
டேய், இப்ப அவனுக்கு உன்னை கேட்டானுங்களா இல்ல நான் தான் உன்னை சொல்ல சொன்னா? இந்த பாரு, அறிமுகமெல்லாம் படுத்த வேணாம்டா.
அவர் காலையில four o'clock five o'clock அந்த மாதிரி டைம்லேயே ஃபர்ஸ்ட் கிளம்பிடுவார். அப்புறம் எப்படி சார் சொல்ல முடியும்?
நீங்க ஒரு வாரமா பேசிட்டு இருக்கீங்கல்ல, ஒரு வாரமா வீட்டுக்கு வராமலா இருக்காரு அவரு?
இது கேள்வி.
உங்க அம்மா எங்க இருக்காங்க?
எங்க அம்மா இங்க சென்னையில அவங்க தனியாக ஒரு இடத்துல இருக்கு, பில்டிங்ல இருக்காங்க.
அவங்கள ஆஸ்பத்திரி கூட்டு போறது நல்லது கெட்டதெல்லாம்?
இல்ல அவங்க தான் போறாங்க வராங்க. என்னால முடிஞ்ச அப்ப கூட்டு போயிட்டு வருவேன்.
நீ உண்மையை சொன்னதுனால உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அவங்க அம்மா அப்பாவுக்கு அதானமா பண்றாரு.
அதுக்கு நான் எதுவுமே சொல்ல மாட்டேன் சார், அவருக்கே தெரியும்.
இல்ல ஆக்சுவலா நீங்க அதுக்கு சொல்லணும், அதுக்கு சொன்னா இது தானா நடக்கும்.
உனக்கு தெரியுது, தெரிய வேண்டியவளுக்கு தெரியலையே.
இப்போ அவங்க பில்டிங் வேலை பார்க்கறவங்களுக்கு எவ்வளவு ஹெல்த் ஹசார்ட் இருக்கும்? இருக்கும்ல. நீங்க எவ்வளவு ஃபோர்ஸ் பண்ணிருக்கீங்க அவரை? பண்ணிருக்கீங்களா? இல்ல.
அதெல்லாம் இல்லைங்க. இல்ல.
நீங்க சென்னையில எப்பயாவது வெளியில போறீங்கல்ல, அப்பா உங்க அம்மா அப்பா கூட்டு போயிருக்கீங்களா?
இல்ல சார்.
இல்லைங்க. இல்ல.
இப்போ யோசிச்சு பாருங்க, நியாயப்படி பார்த்தா உரிமை அடே கார் எடுத்துட்டு வாடான்னு சொல்ல வேண்டிய ஆள் யாரு?
அவங்க அப்பா.
அவங்க அப்பா அம்மா.
அது எப்படி மாப்பிள்ள ஒரு தீர்ப்பு அசால்ட்டா சொல்லிவிடுற?
அவங்க கேட்க முடியாது, ஆனா உங்க அப்பா கேட்கலாங்கிறது அவ்வளவுதான். புரிஞ்சுங்க.
நீங்க
அப்புறம் ஒன்று சொல்றேம்மா, நீ டான்ஸ் லிட்டில் பிரின்சஸாக இருந்துட்டு போய்க்க, புருஷ மரியாதை பொண்டாட்டி கையில் இருக்கு. Okay right.
பாத்தியில ப்ராடக்ட்ட முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி பிடிச்சது பாத்தியா?
காலையில வந்து எழிஞ்சிக்கும் போது அவர் தான் காஃபி போட்டு கொடுத்து எழுப்பி விடுவார் அவங்க பொண்ணை. ஸோ அதே மாதிரி நம்ம கிட்ட எதிர்பார்க்குறாங்க சார்.
வாய்ப்பில்லை ராஜா.
அதாவது இப்ப செல்லம் கொடுக்கறது பாசத்தை காட்டுறது வேற. ஆனா தந்தையின் கடனில் பெரும் கடன் என்ன தெரியுமா? பிள்ளைக்கு வாழ பழகி சொல்லி கொடுக்கறது தான்.
உண்மை.
இவங்க எல்லாருக்குமே வேலை பளு கூடும், வயது கூடும். உங்களை பார்த்துக்கிட்டு உங்க அப்பாவையும் உங்க அம்மாவையும் நீங்க பார்த்துக்க வேண்டிய நிலைமை வரும்.
டெபினெட்லி.
சாட்டர்டே வீக்கெண்ட் ஆனா எங்கேயாவது போலாமா கேட்டால் அப்பா வீட்டுக்கு போகலாம். ஒரு ஃபோர்த் வீக் நான் கேட்குறேன், என்னமா எல்லா வீக்குமே அப்பா வீட்டுக்கு போகலான்னு. அங்கே என்னதான் இருக்குது? அப்பா இருக்காரு.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
அப்பாவோட என்ன பண்ணும், அப்பாவோட விளையாடுவோம்னு சொல்லி ரெண்டு பேரும் அவங்க அக்கா பையன் ஒருத்தர் இருக்கா, சின்ன பையன், அவங்க வச்சு டாய் வச்சு ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருப்பாங்க.
அவ்வளவுதான். என்னையோட உறவு அந்துருச்சுன்னு வச்சுக்க, இனிமே மூஞ்சிலையும் முழிக்க மாட்டேன்.
நான் சொல்றேன் கேட்டு போங்கய்யா.
இதுல இன்னொரு ட்விஸ்ட் இருக்கு. அவர் ஆக்சுவலாக திரு மேரேஜ் ரெடி ஆனும்போது திருப்பூர்ல இருந்தாங்க, நாங்கள் ஈரோடு.
சீக்கிரம் சொல்லுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
அவர் வந்து வீடு ஷிஃப்ட் பண்ணிட்டு ஈரோடுக்கே வந்துட்டாங்க. அவங்க மூத்த பொண்ணு கல்யாணம் முடிச்சு திருநெல்வேலி, இப்போ அவங்களே ஷிஃப்ட் பண்ணி ஈரோடுக்கே வந்துட்டாங்க.
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் இது?
சரி பிள்ளை அங்கே கட்டி கொடுக்குறோம்ல, சரி பக்கமாக சொந்த வந்துக்கு நாம இருந்துக்கலாம். இல்லை இல்லை பிள்ளை வந்து நம்மளை பார்க்குற திருப்பூர் வரணுங்கள.
ஏ அப்பா
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியா அப்பா.
இப்ப அந்த சண்டே சண்டே உங்க அக்கா வந்துருவாங்களா?
இல்ல இல்லைங்க சார், நான் வந்து அக்கா வர மாட்டேன், அக்கா வந்து நான் போக மாட்டேன், அந்த மாதிரி.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
இதுக்குன்னா நான் இந்த கேப்பை விட்டுட்டேன்னா அக்கா வந்து பிடிச்சிட்டு அப்பா கிட்ட அக்கா நெருக்கமாயிடுவா, என்னோட இம்பார்ட்டன்ஸை விட அவளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கூட கிடைச்சிரும், உங்களுக்குள்ள சின்ன பதட்டம் இருக்கான்னு கேட்கிறேன்.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
வீக்லி சிக்ஸ் டேஸ் அப்பா கூட இருப்பாங்க, பார்ப்பாங்க, க்ளோஸாக இருப்பாங்க. இவங்க சண்டே மட்டும் போறனால அதில் அவங்க இன்வால்வ் ஆனாங்கன்னா ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துடும்.
இது தெய்வீக குடும்பமா? இடையில இடையில எசகு பசகா பேசிக்கிட்டு இருக்க, அடி வாங்கியே செத்து போடா நீ.
ஒய்ஃபோட அப்பா வந்து ஆக்சுவலாக காலேஜ் ப்ரொஃபஸர்.
ஒய்ஃபோட அப்பானா ஓ மாமனாரை சொல்றீங்களா? ஓ ஓகே, மாமான்னு சொல்லுங்க.
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
குடிச்சிட்டு வரணும்னா ஷூ விடுறதுல இருந்து ஷூ வந்து ஷூ ரேக்கில் தான் விடணும். ஸோ உள்ள வந்த உடனே பேக்கை பேக் வைக்கிற இடத்துல வைக்கணும். ஹெல்மெட் ஹெல்மெட் மாட்டி கரெக்டாக அந்த இடத்துல மாட்டணும்.
ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
அப்படியே பழகிட்டேன். அப்பா வந்தோடனே அவர் ஷூ எல்லாம் கழட்டி வச்சுட்டு அதாவது அந்தந்த பிளேஸ்ல வச்சுட்டு குளிக்க போயிடுவார்.
நான் சொல்றது கொஞ்சம் மிகையா இருக்கலாம், ஆனா உண்மை.
அவர் குளிச்சுட்டு வந்து சோஃபால உட்காந்தாருன்னா அந்த ஏதாவது குடிக்கிறதுக்கு வச்சுப்பாரு. நான் பக்கத்துல போய் அப்பா இன்னைக்கு நாள் முழுக்க இது நடந்ததுன்னு சொல்லுவேன்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
அவர் ஃபுல்லாக கேட்பாரு. அதில் எனக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்கனா கொடுப்பாரு, இல்லை என்ஜாய் பண்ணுவார், அப்ரிஷியேட் பண்ணுவார். So same thing I am expecting with him.
இது நியாயம், இது தர்மம். என்ன இருந்தாலும் படிச்ச முடியா இல்லையா?
சரி, நீங்க வந்து ஒரு பக்காவான ஒரு சிஸ்டமைஸ்டு ஒரு டீச்சர் ஃபேமிலி. நீங்க என்ன மாதிரியான பேக்ரவுண்ட்ல இருந்து வந்தவர் தம்பி?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
அப்பா வந்து பிரைவேட் இதில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. நாங்கள் ரொம்ப இந்த மாதிரி ஸ்ட்ரக்சராலாம் இல்லை, கரெக்டாக இந்த டைம் இதுதான் பண்ணணும்
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டுவேன்.
பேர் இந்த பின்னணியிலேருந்து வந்திருக்காரு. இப்போ ரெண்டு பேரும் ஒரு அமிக்கபிளா தானே இருக்க முடியும். அவர் எப்படி உங்க அப்பாவை போல இருக்க முடியும்?
Very good, I like you.
Correct தான், but I am used to that fifteen minutes time வந்து அது நான் ரொம்ப ப்ளஷராக ஃபீல் பண்ணுறேன். நான் அந்த டைம் உட்காந்து நான் சாப்பிட்டு அவர் கூட பேசணும் அப்படின்னு நான் நினைப்பேன்.
You are not perfect, my father is perfect.
தவறுங்க.
உங்களுக்கு இது மாதிரி கஷ்டமாவே இருக்குது பிடிக்குமா?
இல்ல இல்ல, அது பழக்கப்பட்டதுனால இப்போ அது வந்து எனக்கு ப்ளஷரா மாறிடுச்சு.
சொல்ல வேண்டியதானே உனக்கு.
இந்த எடுபட்ட பையன் எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாயா.
அப்பா கிட்ட கேட்பேன் தான் சார். அப்பா கிட்ட கேட்டு அப்பாவோட டெசிஷன் கேட்பேன். இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்றதையும் நான் கேட்பேன்.
கேட்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கப்பா.
பட் அவங்க சொல்ற மாதிரி நான் அப்பாவோட டெசிஷன் பக்கம் தான் நான் போவேன்.
இங்க வா.
நீங்க சொன்ன ஃப்ளோல எப்படி இருந்துச்சுன்னா கேட்பேன், பட் அவர் என்ன சொல்றாரோ அதான் செய்வேன்னு சொல்ற மாதிரி இருந்துச்சு. கடைசியில் பார்த்தா பட் அப்பா சொல்றதா அப்புறம் எதுக்கு அவரை கேட்கணும்?
அப்படி நல்லா உரைக்கிற மாதிரி இன்னொரு தடவை சொல்லுங்க.
இவருடைய டெசிஷனை விட அப்பா டெசிஷன் கரெக்டா இருக்கும்.
அப்புறம் இவரை கேக்குறீங்க?
அது கேட்கறது இல்லையே.
ஓ, கேட்கறது இல்லையா?
எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறாயா.
இப்போ எங்க அப்பா எனக்கு எல்லா விதத்துலையுமே எனக்கு அன்பு கொடுக்குறாங்க, எனக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க அப்படின்றப்ப நான் அவங்க பேச்சு தானே கேட்க முடியும்.
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டேனே.
பிரியாணினா இந்த கடைக்கு தான் கூட்டு போவாங்க, பிரியாணி சாப்பிடணும்னா இங்கே தான் கூட்டு போவாங்க, நீங்கள் இங்கே கூட்டு போறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன எக்ஸ் இது பண்ணி சார்.
திருத்த முடியாது, உங்களை திருத்தவே முடியாது.
நீங்க உங்க அப்பா மேல இருக்க பாசத்துல சொல்ற மாதிரி தெரியல, அது ஒரு ஆயுதம் போல பயன்படுத்துற மாதிரி இருக்கு. You are incapable, நீ சரியா செய்யற, உனக்கு விவரம் பத்தல அப்படின்னு சொல்றதுக்கு உங்க அப்பா ஒரு கேடயமா நீங்க பயன்படுத்துற மாதிரி தெரியும்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
கேடயமா பயன்படுத்தல சார். அப்பா மாதிரி வர முடியலனாலும் அதுல கொஞ்சம்
இப்ப கூட அதான் சொல்றீங்க, உங்க அப்பா மாதிரி வர முடியலைனாலும்.
ஆமா, நீ என்ன பிள்ளை வளர்த்திருக்க? எப்ப பார்த்தாலும் சில்லித்தனமா பேசி அசிங்கப்படுத்துறானே.
அவர் ஏதோ ஆசை அவர் கடைக்கு கூட்டு போறாரு, சாப்பிட வேண்டியதானே.
நீங்க நல்லா காஸ்ட்லியா நல்லா இடத்த கூட்டிட்டு போனா நான் ஏன் சொல்ல போறேன்?
அமைச்சர் இந்த முறை மாட்டுவான்.
நல்ல இடமா காஸ்ட்லியான இடமா?
காஸ்ட் நான் காஸ்ட்லியான இடம்.
ஓகே, காஸ்ட்லியான இடத்துக்கு அவர் ஏன் கூட்டு போகல?
சிக்கனமா இருக்கணும்.
நல்லது தானே.
அதான் எனக்கு அப்பா அப்படி வளர்க்கலையே.
ஏன் சிக்கனமா அவர் இருக்கிறாரு?
குடும்பத்துக்காக.
உங்களுக்கு சொத்து வேணுமா வேணாமா உங்க பிள்ளைகளுக்கு?
கண்டிப்பா வேணும்.
அப்ப சிக்கனமா இருக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா இருக்கணும்.
அப்ப சின்ன ஹோட்டலுக்கு போகணுமா பெரிய ஹோட்டலுக்கு போகணுமா?
ஹோட்டலுக்கே போக வேண்டாம் சார்.
உங்க அப்பா சரியா உங்க வீட்டுக்காரர் சரியா?
எங்க அப்பா கூட செல்லம் கொடுத்தது தப்பு தான் சார்.
பாத்தியில ப்ராடக்ட்ட முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி புடிச்சது பாத்தியா?